தொலைக்காட்சிகளை தன் கையிலே வைத்துக் கொண்டு, பத்திரிகைகளை தன் கையிலே அடகு வைத்துக் கொண்டு பொய் பிரச்சாரத்தை செய்கிற modi அவர்களே, இந்த தேர்தலில் உங்களுடைய பொய் எடுபடாது. விவசாயிகளுடைய போராட்டத்தை நசுக்குகிறார். யாருக்காக? கார்ப்பரேட் கம்பெனிகளுக்காக. டாடா, பிர்லா, அம்பானி, சும்மானி போன்றவர்களுக்கு இவர் சலுகை காட்டுவதன் காரணமாக 32,000 விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் சொன்னால் இதுதான் modi ஆட்சியினுடைய லட்சணம், சாதனை என்று modi பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டு மக்களை நம்ப வைத்து நீங்கள் ஏமாற்றி இருக்கிற மோசடி பேர் வழிதான் modi என்பதை ஒவ்வொரு வாக்காளர்களும் சிந்திக்க ஆரம்பித்து விட்டார்கள். சுதந்திர இந்தியாவில் இப்படி ஒரு ஏமாற்றுக்காரர் இதுவரை பிரதமராக ஆனதே கிடையாது. ராம் ஜெத்மலானி சொல்றார். பேசியவர்கள் எல்லாம் இந்த சமுதாயத்தினுடைய நிலைப்பாடுகளும் இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய செயல்பாடுகளும் இங்கே மிக ஆழமாக பதிய வைத்தார்கள். இந்திய நாடு பன்முகம் கொண்ட நாடு. இந்த பன்முகம் கொண்ட நாட்டில் வேற்றுமையில் ஒற்றுமை காணுகின்ற நம்முடைய சகோதரத்துவத்துக்கு எதிராக செயல்படுகின்ற ஒரு கூட்டத்தினுடைய செயல் ஒட்டுமொத்தமாக இந்தியாவை சீர்குலைக்கின்ற ஒரு முயற்சியை தடுத்து நிறுத்த வேண்டும். நம்முடைய சமுதாயத்தினுடைய கடமைகள் எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதெல்லாம் கோடிட்டு காட்டினார்கள். இங்கே பேசி சென்ற அருமை சகோதரர் மாண்புமிகு இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் ஒரு குறிப்பினை சொன்னார்கள். நான் உண்மையிலே நீண்ட காலமாக தேர்தல் களத்திலே சிறிய வயதிலிருந்து அந்த தேர்தல் வாக்கு சாவடியில் பணியாற்றிய அனுபவத்தோடு சொல்லுகிறேன். அவர் சொன்ன அந்த புள்ளி விவரம் உண்மை. அந்த புள்ளி விவரம் அதோடு நின்றுவிடக் கூடாதென்றுதான் நினைவூட்டினார்கள். அது கடந்த இடைத்தேர்தலில் அந்த பணியை, பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டு ஈரோட்டு இடைத்தேர்தலில் அந்த பணியை செய்தேன். ஒட்டுமொத்தமாக கூட்டமைப்பாக 24க்கும் மேற்பட்ட சமுதாயத்தினுடைய கூட்டமைப்புகளை ஒருங்கிணைந்து ஈரோட்டிலே ஒரு மாதம் அந்த தேர்தல் பணி ஆற்றுகின்ற நேரத்தில் நான் அன்பான வேண்டுகோள், ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று நம்முடைய இஸ்லாமிய சகோதரிகளிடத்திலே வைத்த கோரிக்கை, நீங்கள் காலையில் எழுந்தவுடன் சுபு தொழுகைக்கு பிறகு நீங்கள் துவா செய்துவிட்டு இந்த வெற்றி மாபெரும் வெற்றியாக இருக்க வேண்டும், இந்த வெற்றிக்கு காரணம் நாம் என்ற உரிமையோடு நீங்கள் வாக்கு சாவடிக்கு செல்ல வேண்டும், கடமையை ஆற்ற வேண்டும் என்று அந்த அன்பான வேண்டுகோளை வைத்தேன். அந்த வேண்டுகோளை ஈரோட்டிலே இருக்கின்ற இஸ்லாமிய சகோதரர்கள் பொறுப்பெடுத்து கொண்டு நாங்கள் இந்த தேர்தலில் எங்களுடைய வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு வாக்கும் எந்த காரணத்தை முன்னிட்டும் காரணம் காரியத்தை சொல்லி நிறுத்த மாட்டோம், வாக்கு சாவடிக்கு கொண்டு செல்வோம், இது எங்களுடைய கடமை. குறிப்பாக நீங்கள் சொல்லுவதை போல பெண்கள் வாக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று நீங்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறீர்கள், அதை நாங்கள் செயல்படுத்துவோம் என்று சொன்னார்கள். நான் சொன்னது 1986இலிருந்து இன்றைய வரையிலும் நான் நின்ற 7 தேர்தலிலும் அதிகமாக எனக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்ய நிர்ணயிக்கிறவர்கள் பெண்கள் என்ற அந்த குறிப்போடு அந்த பெண்கள் மத்தியிலே அது சொன்னேன். ஆண்களை காட்டிலும் பெண்கள் குடும்பத்தினுடைய பாதுகாப்பை கருதக்கூடியவர்கள், ஊரில் ஒற்றுமையை கருதக்கூடியவர்கள், அமைதியை கருதக்கூடியவர்கள், தன்னுடைய பிள்ளைகள் அனைவரோடும் சகமாக இருக்கக்கூடும் என்று நினைக்கக்கூடிய பெண்களுடைய கூடுதல் பொறுப்பு தனக்கு இருக்கிற வாக்குரிமையை செயல்படுத்தினால்தான் இந்த சமுதாயத்தில் அந்த முன்னேற்றம், அந்த பெருமை கிடைக்கும் என்று வலியுறுத்தி சொன்னேன். அந்த காலகட்டத்தில் தான் ஈரோட்டில் ஒட்டுமொத்தமாக ஒவ்வொரு வாக்கு சாவடியிலும் நாங்கள் பார்க்கின்ற நேரத்தில் ஆண்களை காட்டிலும் பெண்கள் வரிசை அதிகமாக நின்று வாக்களித்தார்கள். அதனால்தான் அதிகபட்ச வாக்கு வித்தியாசத்தில் அங்கே இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி வேட்பாளர் அண்ணன் இளங்கோ அவர்கள் ஒரு மாபெரும் வெற்றியை பெற்றார்கள். இது ஒரு சொல்வதற்கு ஒரு உதாரணம். அந்த பணிதான் நாம் செய்ய வேண்டும் என்பது இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு சமுதாய ரீதியாக அனைவரும் பேசிவிட்டார்கள். எதற்காக வாக்களிக்க வேண்டும் என்று அதையும் குறிப்பிட்டார்கள். என்னை பொறுத்தவரையிலும் இங்கே modi அவர்கள் தன்னுடைய தேர்தல் காலத்தில் கடந்த காலத்தில் அவர் என்ன சொன்னார், அதை நிறைவேற்றினாரா என்பதுதான் அந்த கேள்வியை உங்கள் மனதிலே பதிய வைத்து மனசுக்கு கேள்வியை நீங்கள் எழ வேண்டும். அதுதான் உங்களுடைய கடமை. மாண்புமிகு நரேந்திர modi அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு 2014இல் மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கிற காலகட்டத்தில் அன்றைக்கு அரசு கடன் சுமையாக இந்திய அரசு கடன் சுமையாக 56 லட்சம் கோடி அன்றைக்கு இருந்தது. ஒரு அரசு பொறுப்பேற்கின்ற நேரத்தில் நரேந்திர modi சொன்னது, இந்த நாட்டை வல்லரசு நாடாக உயர்த்தப் போகிறேன் என்று கையை உயர்த்தி தன்னுடைய குரலை உயர்த்தி சொன்னார். நாட்டு மக்கள் நம்ப வேண்டும் என்பதற்காக திரும்ப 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 சொன்னார். ஆனால் இன்றைக்கு என்ன நிலை என்பதை இங்கே இருக்கிற ஆண்களை காட்டிலும் பெண்கள் அவர்கள் மனதிலே இந்த கருத்தை பதிய வைக்க வேண்டும். modi அவர்கள் பொறுப்பேற்கிற நேரத்தில் அரசு கடன் சுமை 56 லட்சம் கோடி. ஆனால் இன்றைக்கு வல்லரசு நாடாக ஆக்கப் போகிறேன் என்று சொல்கிற மாண்புமிகு நரேந்திர modi அவர்களே, நீங்கள் பொய்யை திரும்ப திரும்ப சொல்லி மக்களை ஏமாற்ற பார்க்கிறீர்கள். ஆனால் இன்றைக்கு புள்ளி விவரம் சொல்லுகிறது, 139 லட்சம் கோடியை இந்த நாட்டு மக்கள் தலையிலே நீங்கள் கடனை சுமத்திருக்கிறீர்கள். இதுதான் உங்களுடைய நிர்வாக சீர்கேடு என்பதை இந்த நாட்டு மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஒரு மனிதன் தனி மனிதன் கடனாக அன்றைக்கு 44,348 ரூபாயாக இருந்ததை இன்றைக்கு 1,00,048 ரூபாயாக ஒவ்வொரு தனி மனிதன் தலையிலும் அந்த கடன் சுமத்தப்பட்டு இருக்கிறது. இதுதான் வல்லரசு நாடாக ஆக்குகின்ற லட்சணமா என்பதுதான் மக்கள் இந்த தேர்தல் களத்தில் அந்த கேள்வியை எழுப்ப இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, வேலையின்மை. modi அவர்கள் என்ன சொன்னார்கள்? நான் ஆட்சிக்கு வந்தவுடன் ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு, 5 ஆண்டுகளில் 10 கோடி பேருக்கு வேலை வழங்குவேன் என்று சொன்ன modi அவர்களே, அன்றைக்கு வேலையின்மை சதவீதம் 4.7. ஆனால் உங்களுடைய நிர்வாக சீர்கேடு காரணமாக இன்றைக்கு 8.7% வேலையின்மை இந்தியாவினுடைய புள்ளி விவரம் சொல்லுகிறது. ரூபாயின் மதிப்பு டாலருக்கு ரூபாய் 59. ஆனால் உங்களுடைய சூழ்நிலை இன்றைக்கு ஏழை எளிய மக்களை அடகு வைக்கிற நிலையால் இன்றைக்கு டாலரினுடைய மதிப்பு 80 ரூபாயாக உயர்ந்து இருக்கிறது. கேஸ் சிலிண்டர் அன்றைக்கு 410 ரூபாய், ஆனால் இன்றைக்கு கேஸ் சிலிண்டர் 1053 ரூபாய் என்று சொன்னால் அரசாங்க கணக்கில், ஆனால் வெளியிலே இந்த ஆட்சியில் அதை விற்பனை 2000 ரூபாய் அளவிற்கு செல்லுகிறது. இதுதான் modi யினுடைய சாதனை என்பதை நாம் எடுத்து உரைக்க வேண்டும். நம் மனதிலே பதிய வைத்து modi க்கு ஏன் வாக்களிக்க கூடாது என்பதற்காக தன்னைத்தானே நாம் சிந்திக்க வேண்டும். modi சொன்னதை செய்தாரா இல்லை என்பதற்கு எடுத்துக்காட்டாக தான் இந்தியாவின் வளர்ச்சி, இந்தியாவின் வளர்ச்சி என்று வெளிநாடுகளுக்கெல்லாம் சென்று பேசுகின்ற modi அவர்களே, உங்களுடைய இந்தியாவின் வளர்ச்சியினுடைய நிலை என்ன என்பதை நாட்டு மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு 3வது இடமாக இந்தியாவின் வளர்ச்சி இருந்தது. ஆனால் இன்றைக்கு 164வது இடமாக இந்தியாவின் வளர்ச்சி இருக்கிறது சொன்னால் இதுதான் உங்களுடைய கேடுகட்ட ஆட்சியினுடைய நிலை என்பதை நாட்டு மக்கள் அறிவார்கள். அது மட்டுமல்ல, பல்வேறு நாடுகளுக்கு சென்று அவர் பேசுகின்ற நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறார், இந்தியாவில் பொருளாதாரம் 5 டிரில்லியன் டாலராக உயர்த்துவேன் என்று சொல்லுகிறார். இதுவரையும் 3 டிரில்லியன் தாண்டவில்லை. ஆனால் இவர் அமெரிக்காவுக்கு செல்லுகிறார், சீனாவுக்கு செல்லுகிறார். அங்கே இருக்கிற நிலை என்ன என்று சொன்னால், அமெரிக்காவில் 25 டிரில்லியன், சீனாவில் 20 டிரில்லியன். ஆனால் அங்கே போய் பேசுகிறார், இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை நான் உயர்த்தப் போகிறேன் என்று. ஏதோ அவங்களை காட்டிலும் இவர் உயர்த்தி இருப்பதாக அங்கே மக்களை, இந்திய மக்களை ஏமாற்றுவதற்காக தொலைக்காட்சிகளை தன் கையிலே வைத்துக் கொண்டு, பத்திரிகைகளை தன் கையிலே அடகு வைத்துக் கொண்டு பொய் பிரச்சாரத்தை செய்கிற modi அவர்களே, இந்த தேர்தலில் உங்களுடைய பொய் எடுபடாது. நடக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்த பொய்க்கெல்லாம் மக்கள் முற்றுப்புள்ளி வைத்து நீங்கள் மண்ணை கவ்வுவது உறுதி என்பதை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டு இருக்கிறேன். ஆனால் உலகத்துக்கே உணவளிக்கக்கூடியவன் விவசாயி. உலகத்துக்கே உணவளிக்கக்கூடியவன் விவசாயி. விவசாயி ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் ஓய்வெடுத்துக் கொண்டால் ஒரு ஆண்டுக்குண்டான உணவு பஞ்சம் ஏற்படும். ஆனால் விவசாயிகளை பார்த்து modi என்ன சொன்னார்? 2017-21 ஆண்டுகளுக்கு இடையே அவர் சொல்லுகிறார், விவசாய வருமானத்தை 2 மடங்காக உயர்த்துவேன் என்று. ஆனால் 2 மடங்காக உயர்த்துவேன் என்று சொன்ன நிலை இன்றைக்கு 1.6 குறைந்து உள்ளது. அது மட்டுமல்ல, விவசாயிகளை வஞ்சிக்கின்றார், விவசாயிகளுடைய போராட்டத்தை நசுக்குகிறார். யாருக்காக? கார்ப்பரேட் கம்பெனிகளுக்காக. டாடா, பிர்லா, அம்பானி, சும்பானி போன்றவர்களுக்கு இவர் சலுகை காட்டுவதன் காரணமாக தமிழகத்திலே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் 7000 கோடி விவசாயிகளுடைய கடனை தள்ளுபடி செய்தார். அன்றைக்கு மன்மோகன் சிங் ஆட்சியிலே இருக்கின்ற நேரத்தில் அன்னை சோனியா காந்தி இடத்திலே சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலமாக கொடுக்கப்பட்ட விவசாயிகளுடைய கடனுக்கு பரிந்துரை செய்து தள்ளுபடி செய்ய வைத்தார். இலவச மின்சாரத்தை தமிழகத்திலே கொடுக்கப்பட்டது. ஆனால் விவசாயிகளை வஞ்சிப்பது மட்டுமல்ல, அந்த விவசாயிகளுடைய நிலையை இன்றைக்கு சங்கடத்துக்கு ஆளாக்கி இருக்கிறார். விவசாயிகளுடைய கடனை தள்ளுபடி செய்ய மனமில்லாத modi அவர்களே, நீங்கள் பொருளாதாரத்தை உயர்த்துவேன், இந்திய நாட்டை நம்பர் 1 ஆக்குவேன் என்று சொல்லுகிறீர்கள். யாரை நம்பர் 1 ஆக்கி இருக்கிறீர்கள்? உலகத்தில் இருக்கிற பணக்காரர்களில் யாரை முதலில் படுத்ததற்காக இந்திய நாட்டினுடைய வருமானத்தை சுரட்டி டாடா பிர்லா போன்றவர்களுக்கு முதலாளிகளுக்கு கடன் தள்ளுபடி, வரா கடன் என்று 25 லட்சம் கோடி தள்ளுபடி செய்த modi அவர்களே, விவசாயிகள் கடன் தள்ளுபடி செய்ய மனமில்லை உங்களுக்கு. ஆனால் வரா கடன் என்று சொல்லி முதலாளிகள் கடனை தள்ளுபடி செய்து ஏழை எளிய மக்களுடைய வரி பணத்தில் அந்த முதலாளிகளுக்கு கடன் தள்ளுபடி செய்திருக்கிறீர்களே, இதுதான் இந்திய நாட்டினுடைய மக்களுக்கு நீங்கள் செய்திருக்கிற துரோகம் என்பதை நாட்டு மக்கள் மறந்துவிட மாட்டார்கள். இதுவரையிலும் விவசாயிகள் போராடி modi அவர்கள் பிரதமராக வந்த காலத்திலிருந்து இதுவரும் வாங்கிய விவசாயி கடன் திருப்பி கட்ட முடியவில்லை என்று மானம் தாங்காமல் 32,000 விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் சொன்னால் இதுதான் modi ஆட்சியினுடைய லட்சணம், சாதனை என்று modi பேசிக் கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகளை 32,000 பேர் உயிர் பலிக்கு காரணமானவர் யார்? modi. 32,000 விவசாயிகளை கொன்று குவித்த modi என்பதுதான் அந்த உயிர் பலிக்கு காரணம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு பொருளாதாரத்தை வளர்ப்பேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் வெளிநாடுக்கு செல்லுகிறார், முதலீட்டாளர்களை அழைக்கிறார், தமிழகத்திலே தொழிற்சாலைகளை உருவாக்கிறார், ஏழை எளிய மக்களுக்கு, படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்குகிறார். ஆனால் modi யினுடைய லட்சணம் என்ன தெரியுமா? தமிழகத்திலே இந்தியாவிலே modi ஆட்சி பொறுப்பினை ஏற்ற பிறகு 2 லட்சம் முதலீட்டாளர்கள் இந்தியா விட்டு வெளிநாட்டுக்கு சென்று விட்டார்கள். இதுதான் modi யினுடைய லட்சணம். அது மட்டுமல்ல, விவசாய கடன் தள்ளுபடி செய்ய முடியாத modi அவர்களே, நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்களுடைய விளம்பரத்துக்காக 30,000 கோடி இந்த மக்களுடைய வரி பணத்தை சீராக்கி இருக்கிறீர்களே, சிதைத்து இருக்கிறீர்களே, இந்த நாட்டு மக்கள் உங்களுக்கு சரியான தண்டனை வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வழங்குவார்கள் என்பது இது எல்லாம் உறுதிப்படுத்துகிறது. அது மட்டுமல்ல, வெளிநாட்டில் உள்ள கருப்பு பணத்தை எல்லாம் மீட்டு ஒவ்வொருத்தருக்கும் 15 லட்சம் ரூபாய் வங்கி கணக்கிலே சேர்ப்பேன் என்று சொன்ன modi அவர்களே, நீங்கள் சொன்ன வாக்குறுதி என்ன ஆச்சு என்று ஒவ்வொருத்தரும் கேள்வி கேட்க போகிறார்கள். நீங்கள் சொன்னதை செய்யவில்லை என்றாலும் இந்த நாட்டு மக்களை நம்ப வைத்து நீங்கள் ஏமாற்றி இருக்கிற மோசடி பேர்வழிதான் modi என்பதை ஒவ்வொரு வாக்காளர்களும் சிந்திக்க ஆரம்பித்து விட்டார்கள். அது மட்டுமல்ல, மதுரையிலே எய்ம்ஸ் மருத்துவமனை அறிவிப்போடு உண்டு விட்டீர்கள். எங்களுடைய இளைஞரணி அமைப்பாளர் மாண்புமிகு சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு செங்கலை எடுத்து தமிழகம் முழுவதும் வந்தார். மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை அடிக்கல் கூட நாட்ட ஒரு செங்கல் கூட modi வழங்காதல் பொய்யான பிரச்சாரத்தை அறிவிப்பை செய்தார் என்று இன்று வரையிலும் அந்த பணி தொடங்கவில்லை. தமிழகத்திற்கு கொடுக்க வேண்டிய பணத்தை, GST வருவாயை இன்றைக்கு மோசடி செய்து கொண்டு, காலதாமதம் செய்து கொண்டு, ஏமாற்றிக் கொண்டு தமிழ்நாட்டை வஞ்சித்துக் கொண்டு இருக்கிற modi அவர்களுக்கு சரியான நேரத்தில் பாடம் புகட்ட தயாராக இருக்கிறது. நீட் தேர்வு என்ற கொடுமையின் காரணமாக தமிழகத்தினுடைய பிள்ளைகளுடைய கல்வி உயர்வை தடுக்க வேண்டும் என்ற ஒரு மோசடித்தனத்தில் நீட் என்ற நிலையை கொண்டு வந்த modi அவர்களே, நீங்கள் முதலமைச்சராக இருந்த மாநிலம், இன்றைக்கு பிரதமராக இருக்கிறீர்கள். ஆனால் தமிழகத்தை காட்டிலும் உங்கள் மாநிலத்திலே உயர்கல்வியை நீங்கள் எட்டி பிடிக்க முடிஞ்சதா? இல்லை. காரணம், தமிழகத்திலே திராவிட மாடல், எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்க வேண்டும். இங்கே தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் போன்றவர்கள் வித்திட்ட விதையின் காரணமாக பெண்களுக்கு கல்வி அறிவு வழங்க வேண்டும், பெண்ணடிமை ஒழியப்பட வேண்டும், பெண்ணுரிமை காக்கப்பட வேண்டும் என்ற ஒரு லட்சியம், கொள்கை. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு பெண்களுடைய உயர்கல்வி இன்றைக்கு பெற்றிருக்கிறது புதுமை பெண் திட்டம் மூலமாக. அதனுடைய அடிப்படையில் தமிழகத்தினுடைய புள்ளி விவரம் ஒட்டுமொத்த இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் சராசரி 24 விழுக்காடு தான் உயர்கல்வி. ஆனால் தமிழகத்தினுடைய உயர்கல்வி விகிதாச்சாரம் 52 கடந்து இருக்கிறோம். எனவேதான் இதையெல்லாம் அச்சப்பட்டு கொண்டு சாதியின் பேரால், மதத்தின் பேரால், மொழியின் பேரால், கலாச்சாரத்தின் பேரால், சடங்குகள் பேரால் நாட்டை சிதைக்க வைக்கின்ற ஒரு சூழ்ச்சியில் இறங்கி இருக்கிற modi அவர்களே, உங்களுக்கு காலம் பதில் சொல்லும். நேர காலத்தை கருதி இந்த செய்திகளை மட்டும் பதிவு செய்ய விரும்புகிறேன். நீங்கள் நன்றாக சிந்தித்து வருவோம். அதே நேரத்தில் ஒரு கருத்தை மட்டும் வலியுறுத்தி உங்கள் கவனத்துக்கு எடுத்து வருகிறேன். இதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள், கூட்டணி கட்சி தலைவர்கள் நாங்களெல்லாம் பேசுகிறோம் என்று சொன்னால் modi யை ஆதரித்து இவர்கள் எப்படி பேசுவார்கள், எதிர்த்து தானே பேசுவார்கள் என்று சொல்லலாம். ஆனால் modi அவர்களே, உங்களை ஆதரித்து உங்களோடு இருக்கின்ற அருமை சகோதரர், மதிப்புக்கும் மரியாதைக்குரிய மூத்த வழக்கறிஞர் ராம்ஜெத் மலானி என்பவர் ஒரு அறிக்கையை விட்டு இருக்கிறார். நன்றாக சிந்தித்து பாருங்கள். நாம் சொல்லவில்லை, இங்கே இருக்கிற ஜவஹர்லாவோ, அப்துல் ரஹமானோ, சுபேர் கானோ, குத்தூசோ, மஸ்தானோ சொல்லவில்லை. ராம் ஜெத்மலானி என்ற ஒரு வழக்கறிஞர் சொல்லுகிறார். அவர் சொல்லுகிறார், நரேந்திர modi பிரதமர் ஆவதற்கு ஆதரவு அளித்ததற்காக, பிரச்சாரம் செய்ததற்காக நான் இந்திய மக்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுகிறேன். முதல்ல சொல்றார் அவர், மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுகிறேன். அவரை பிரதமர் ஆக்கியதற்கு, பிரச்சாரம் செய்ததற்கு, ஓட்டு கேட்டதற்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுகிறேன். அதே நேரத்தில் சொல்றார், சுதந்திர இந்தியாவில் இப்படி ஒரு ஏமாற்றுக்காரர் இதுவரை பிரதமராக ஆனதே கிடையாது. ராம் ஜெத்மலானி சொல்றார், சுதந்திர இந்தியாவில் இப்படி ஒரு ஏமாற்றுக்காரர் இதுவரை பிரதமராக ஆனதே கிடையாது. என் வாழ்க்கையின் கடைசி கட்டத்தில் இருக்கிறேன், என் வாழ்க்கையில் கடைசி கட்டத்தில் இருக்கிறேன், மரண வாயிலில் நிற்கிறேன். எனக்கு வயது 93, பெட்டி படுக்கை எல்லாம் கட்டி வைத்து விட்டேன், இந்த உலகத்தை விட்டு புறப்பட ஆயத்தமாகிவிட்டேன். சொல்லுவது யார்? ராம் ஜெத்மலானி. அவர் சொல்லுகிறார், அப்படி நான் போவதற்கு முன்பு இந்த நரேந்திர modi கூட்டம் இனி மீண்டும் ஆட்சியை பிடித்துவிடக் கூடாது என்பதற்காக என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனை வழிகளிலும் நான் போராடுவேன் என்று 93 வயதில் இருக்கின்ற மூத்த வழக்கறிஞர், இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை கரைத்து கொடுத்தவர், பல்வேறு வழக்குகளில் நல்ல தீர்ப்பை பெறக்கூடிய ஆற்றல் மிக்க ராம் ஜெத்மலானி அவர்கள் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார் சொன்னால், இந்த வாக்குமூலத்தை நிறைவேற்றக்கூடிய மாபெரும் கடமை இங்கே இருக்கிற இஸ்லாத்தினுடைய மகளிருக்கு உண்டு. அதனுடைய கடமையை நாம் செய்வோம். எனவே மதவெறி மாளட்டும், மனிதநேயம் ஆளட்டும், மாபெரும் இந்திய கூட்டணி வெல்லட்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.